கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாவது வாரம் வியாழன்கிழமை. லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்பது வார்த்தைகள் ஏழிலிருந்து ஒன்பது முடிய. நம் தேடலை சீர்படுத்துவோம். தேடல் ஒன்றே நம் வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றுகின்றது, நம் வாழ்வை முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்லுகின்றது. ஒரு தேடல் நிறைவுறுகின்ற பொழுது அடுத்த தேடல் நம் வாழ்வில் இன்னும் அதிகமாக மேன்மை அடைவதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. தேடல் நம் வாழ்விலே இல்லை எனில் நம் வாழ்விலே ஒரு சுவாரஸ்யம் இருக்காது, ஒரு அர்த்தம் இருக்காது, ஒரு வாழ் நம் வாழ்விலே ஒரு வகையான முன்னேற்றம் இருக்காது. விவிலியத்தை படிக்கின்ற பொழுது எத்தனையோ தேடல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. மத்தேயு நற்செய்தி இரண்டிலே படிக்கின்ற பொழுது கீழ்திசை ஞானிகள் இயேசுவை தேடி வந்தார்கள், அவரை தன்னிட்டு வணங்கி ஆராதிக்க. கடவுள் பிறந்திருக்கின்றார், உலகத்தின் அரசர் பிறந்திருக்கின்ற சொல்லி அவரை தேடி வந்தார்கள். ஏரோது இயேசுவை தேடினான். காரணம், அவர் தன்னுடைய ஆட்சிக்கு எதிராக வந்து விட்டாரோ என்று சொல்லி ஒரு வகையான பொறாமையிலே கலக்கத்திலே தேடினான். லூக்கா புத்தகம் இரண்டிலே படிக்கின்ற பொழுது மரியும் சூசையும் இயேசுவை தேடிச் சென்றார்கள். பன்னிரண்டு வயதிலே அவர் ஆலயத்திலே தங்கி விடுகின்ற பொழுது மூன்று நாட்கள் அவரை காணாமல் மீண்டும் ஆலயத்திற்கு தேடிச் செல்லுகின்றார்கள். அவரை காண்டு அவரை காணுகின்ற பொழுது பெரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இயேசு இறந்து அடக்கம் செய்யப்பட்ட பிற்பாடு மூன்றாம் நாள் காலையிலே கருக்களோடு மகதலா மரியாள் கல்லறையை நோக்கி இயேசுவை தேடி ஓடுகின்றாள். அவள் இயேசு மீது கொண்ட பற்றினாலே, அன்பினாலே. நற்செய்தியை படிக்கின்ற பொழுது எத்தனையோ மக்கள் இயேசுவை தேடினார்கள். அவரிடமிருந்து அற்புதங்களை காண, சுகத்தை பெற்றுக்கொள்ள, விடுதலை பெற்றுக்கொள்ள, அவரை அன்பு செய்கின்ற உள்ளத்தோடு இப்படி இயேசுவை தேடினார்கள். இன்றைய நற்செய்தியிலும் கூட ஏரோது இயேசுவை தேடுகின்றான். இயேசு ஏரோதை தேடுவது மேற்சொல்ல காரணங்களால் அல்ல. ஆண்டவரை ஆராதிக்கவோ, ஆண்டவரை தன்னிட்டு வணங்கவோ, இறை வார்த்தையை கேட்கவோ, அல்லது அவரை பிரிந்து விட்டோம் என்கின்ற மன துயரிலோ, அவரை காணவில்லை என்கின்ற அந்த ஒரு கஷ்டத்திலோ அவரை தேடவில்லை, அல்லது நம் வாழ்விலே அவரை அன்பு செய்கின்ற அந்த நோக்கோடோ இயேசுவை தேடவில்லை. மாறாக அவர் இயேசுவை தேடியதற்கான இரண்டு காரணங்கள் விவிலியத்தில் சொல்லப்படுகின்றது. ஒன்று, இன்றைய நற்செய்தியிலே காணப்படுவதை போல பயமுற்றவனாக இயேசுவை பற்றி கேள்விப்படுகின்ற பொழுது அவன் உள்ளத்திலே ஒரு வகையான கலக்கம், பயம் ஏற்படுகின்றது. காரணம், அவன் கடந்த காலத்தில் செய்த தவறு அவனுக்கு நினைவு வருகின்றது. இயேசுவை பற்றி அவன் என்ன கேள்விப்படுகின்றான்? இவர் இறந்த திருமுழுக்கு யோவான் மீண்டும் உயிர் பெற்று வந்திருக்கின்ற சொல்லி அவன் கேட்கின்ற பொழுது, ஏன் திருமுழுக்கு யோவானை கொலை செய்தது ஏரோது? அந்த குற்ற உணர்வு, தான் செய்த அந்த செயல் அவனுக்கு ஒரு வகையான பயத்தை ஏற்படுத்தியது. எங்கே உயிர்த்தெழுந்திருக்கின்ற திருமுழுக்கு யோவான் நம்மை பழி வாங்கி விடுவாரோ, நம் அரசுக்கு எதிராக வந்து விடுவாரோ என்கின்ற அந்த ஒரு பயம், கலக்கம், அவரை காண வேண்டும் என்கின்ற, அவரை தேட வேண்டும் என்கின்ற ஒரு ஆவலை ஏரோதிற்கு கொடுத்தது. இரண்டாவதாக அவன் இயேசுவை தேடியது என்னவென்று பார்க்கிற பொழுது லூக்கா புத்தகம் இருபத்தி மூன்றிலே அழகாக சொல்லப்படுகின்றது. கைது செய்த இயேசுவை பிலாத்து ஏரோதிடம் அனுப்புகின்றார். அப்படி அனுப்புகின்ற பொழுது இயேசுவை காணுகின்ற பொழுது அவன் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தான். ஏனெனில் இயேசு செய்த அற்புதங்களை கேள்விப்பட்டு அவரை காண வேண்டும் என்று சொல்லி நெடுங்காலமாக காத்துக்கொண்டு என்று சொல்லப்படுகின்றது. அற்புதத்தை காண வேண்டும், இயேசு செய்கின்ற அற்புதங்களை என் கண்ணால் காண வேண்டும் என்பதற்காக யார் யாரோ சொல்லுகின்றார்கள், எதையோ செய்தார் என்று சொல்லி, இங்கே ஒரே ஒரு அற்புதத்தை செய் என்று சொல்லி அவன் மமதையோடு அங்கே இயேசுவுக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்றான். அன்பு சகோதரமே, இதோ இன்று ஏரோது இயேசுவை தேடியதற்கும் நாம் ஆண்டவரை தேடுவதற்கும் எத்தகைய வேறுபாடு இருக்கின்றது என்பதை பற்றி சிந்தித்து பார்ப்போம். ஞானிகள் தேடியதை போலவோ, மரியாள் இயேசுவை தேடியதை போலவோ, மகதலா மரியாள் இயேசுவை தேடியதை போலவோ, அன்போடு ஆராதனையோடு தெய்வன் என்கின்ற அந்த மகத்துவத்தோடு ஆண்டவரை தேடி அவரை காண விளைகின்றோமா? அல்லது ஏரோது தேடியதை போல, அன்றிருந்த மக்கள் தேடியதை போல அற்புதங்களையும் அதிசயங்களையும் அன்றாட தேவைகளை நிவர்த்தி செய்கின்ற ஒரு மந்திரவாதியாகவோ ஒரு மாய வித்தைக்காரனாகவோ ஆண்டவரை தேடிச் சென்று கொண்டிருக்கின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். இதை உணர்ந்துதான் இயேசு சொன்னார் யோவான் புத்தகம் ஆறு இருபத்தி ஆறிலே, நீங்கள் அற்புதங்களையும் அதிசயங்களும் கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால் தன்னை தேடி வந்திருக்கிறீர்கள் சொல்லுவார். ஆண்டவரை தேடுவது நம்முடைய அன்றாட தேவைகள் நிவர்த்தி செய்வதற்காக அல்ல, மாறாக இறைவன் கொண்டு வந்த மீட்பையும் நிலை வாழ்வையும் பெற்றுக்கொள்வதற்காக. அப்படி அந்த மீட்பையும் நிலை வாழ்வையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமெனில் ஆண்டவரை நாம் வாஞ்சித்து தேட வேண்டும். இறை வார்த்தை சொல்வதை போல, எசாயா புத்தகம் ஐம்பத்தி ஐந்து எட்டிலே சொல்வதை போல, வாய்ப்புள்ள பொழுதே ஆண்டவரை தேடி கண்டுபிடியுங்கள் என்று சொல்லுகின்ற வார்த்தை கேட்ட போல ஆண்டவரை தேட வேண்டும். ஒன்று குறிப்பேடு புத்தகத்திலே பதினாறு பதினேழு படிக்கிற போது ஆண்டவரையும் அவருடைய ஆற்றலையும் தேடுங்கள். ஏனெனில் ஆமோஸ் புத்தகத்திலே ஐந்து ஆறிலே சொல்லப்படுகின்றது, ஆண்டவரை தேடுவோர் நிறை வாழ்வை கண்டுகொள்ளுவார்கள் என்று சொல்லி ஆண்டவரையும் அவருடைய ஆற்றலையும் தேடணும். ஆண்டவர் நம்மோடு இருக்கின்ற பொழுதே அவரை தேடணும். அதே போல அவர் தேடுகின்ற பொழுது எனக்கு வாழ்வு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு அவரை தேட வேண்டும். அப்படி தேடுகின்ற பொழுது இரண்டு மனப்பக்குவங்கள் ஒன்று நமக்கு தேவை. ஒன்று, சாலமோன் ஞான புத்தகத்தில் ஒன்று ஒன்றில் சொல்லப்படுகின்றது, நேரிய உள்ளத்தோடு ஆண்டவரை தேடுங்கள். நேர்மையான உள்ளத்தோடு, உண்மையான பக்தியோடு ஆண்டவரை தேட வேண்டும். இரண்டாவது, நீதிமொழிகள் புத்தகத்திலே எட்டு பதினேழு படிக்கின்ற பொழுது ஆர்வத்தோடு ஆண்டவரை தேடுங்கள், அவரை கண்டடைவீர்கள் என்று சொல்லப்படுகின்றது. நேரிய உள்ளத்தோடும் நேர்மையான மனதோடும் ஆர்வத்தோடும் ஆண்டவரை தேடுகின்ற பொழுது அவரை கண்டுவிடுவோம். இப்படி நாம் நேரிய உள்ளத்தோடும் ஆர்வத்தோடும் ஆண்டவரை தேடு தடையாக இருப்பது என்ன? நம் வாழ்வில் இருக்கின்ற குழப்பங்கள், நம் வாழ்வில் இருக்கின்ற குற்ற உணர்வு. அதை தான் இந்த நற்செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. குழப்பம் நம்மிலே மேலெங்குகின்ற பொழுது நம்முடைய மன அமைதி குலைந்து போகின்றது, கவலை நம்மை பற்றி கொள்ள ஆரம்பிக்கின்றது, நிம்மதி நம்மை விட்டு போக ஆரம்பிக்கின்றது. இப்படி குழப்பத்திலே நாம் இருக்கின்ற பொழுது நம்மோடு இருக்கின்ற நிகழ்வுகள், நம்மை சூழ்ந்து நடக்கின்ற நிகழ்வுகள், நம்மோடு இருக்கின்ற மனிதர்களை நம்மால் அங்கீகரிக்க முடியாது. லூக்கா புத்தகம் இருபத்தி நாலுல படிக்கின்றோம் அல்லவா? எம்மாவு சீடர்கள் கலக்கமுற்றிருந்தார்கள், குழப்பமுற்றிருந்தார்கள். என்ன குழப்பம்? மெசியா இயேசு யூதர்களிடமிருந்து விடுதலை கொடுப்பார் என்று சொல்லி அவர்கள் எண்ணி இருந்தார்கள். ஆனால் அவரை சிலுவையில் அறைந்து அவர்கள் கொன்று விட்டார்கள், அவர் அடக்கப்பட்டு விட்டார். ஒரு சில பெண்கள் இயேசு உயிர்த்தெழுந்தார் சொல்லி அவரை பற்றி சான்று பகர்கின்றார்கள். இவையெல்லாம் சீடர்களுக்கு ஒரு குழப்பத்தை, கலக்கத்தை ஏற்படுத்தியது. எனவேதான் அவர்கள் எம்மாவுஸ் பயணத்திலே தன்னோடு நடந்த இயேசுவை அவர்களால் கண்டுகொள்ள முடிவதில்லை. நம்முடைய வாழ்விலும் கூட குழப்பங்களும் கலக்கங்களும் மேலோங்குகின்ற பொழுது, நம்முடைய மன அமைதி குலைகின்ற பொழுது, நம்மோடு இருக்கிற மனிதர்களுடைய ஆசீர்வாதத்தையும் கடவுள் கொடுக்கின்ற அற்புதத்தையும் கடவுள் நம்மோடு இருப்பதையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. ஏன் குழப்பம் வருகின்றது? இரண்டு காரணங்கள். ஒன்று, பிறர் சொல்லுகின்றதை கேட்கின்ற பொழுது, இயேசுவை பற்றி மக்கள் பேசியதை கேட்ட பொழுது ஏரோது கலக்கமுற்றான், குழப்பமுற்றான் என்று சொல்லப்படுகின்றது. இயேசுவை பற்றி, அவர் செய்த நிகழ்வுகளை பற்றி, அவர் செய்த அற்புதங்களை பற்றி மக்கள் பேச ஆரம்பிக்கின்றார்கள். இறைவாக்கினர் ஒருவர் மீண்டும் வந்திருக்கின்றார், எலியா வந்திருக்கின்றார், இறந்து போன திருமுழுக்கு யோவான் மீண்டும் உயிர் பெற்று வந்திருக்கின்ற சொல்லி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, இதை கேட்ட பொழுது அவன் உள்ளம் கலக்கமுற்றது. ஏன்? அவன் உள்ளத்தில் இருந்த குற்ற உணர்வு. திருமுழுக்கு யோவானை அவன் கொலை செய்ததினாலே அந்த குற்ற உணர்வு அவனை ஆட்கொண்டிருந்தது. அந்த குற்ற உணர்வு, அந்த மன வருத்தம் அவனை குழப்பத்திற்கு, மனக்கலக்கத்திற்கு உண்டாக்கியது. ஆகவே அன்பு சகோதரமே, நம் தேடல் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? அற்ப காரியங்களுக்காக ஆண்டவரை தேடுகின்றேனாம்? என்னுடைய தேவைகளை நிறைவேற்றி நிவர்த்தி செய்து கொள்வதற்காகவும் என்னிடம் இருக்கின்ற குறைபாடுகளை மறைத்துக் கொள்வதற்காகவும் ஆண்டவரை தேடுகின்றேனாம்? அல்லது ஏரோதை போல பயத்தினாலா, அல்லது தன்னுடைய சுய விருப்பங்கள் நிறைவேற்றிக் கொள்வதற்காக நான் ஆண்டவரை தேடுகின்றேனாம்? ஆண்டவரை காண வேண்டும் என்கின்ற ஆவல் என்னிடம் இருக்கின்றதா? குழப்பத்திலே என்னோடு இரு கடந்து வருகின்ற ஆண்டவரை கண்டுகொள்ளாமல், உண்மையான மன வருத்தம் இல்லாமல், அருட்சாதனத்திலே ஆண்டவரை தேடாமல், மனமாற்றத்தை நான் விரும்பாமல், வெறுமனே மேலோட்டமாக உடல் சார்ந்த தேவைகளுக்காக ஆண்டவரை தேடிக்கொண்டிருக்கின்றேனா? சிந்தித்து பார்ப்போம். நாமும் நம் வாழ்விலே ஆண்டவரை கண்டுகொள்ளுவோம். மகிழ்ச்சி நிறைந்த மக்களாய் வாழ்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
நான் உன் பாடல், நீ என் தேடல், இடையில் ஏன் இந்த மௌனங்கள்? கண்ணில் இருந்தும் கனவில் மிதந்தும் காட்சியில் ஏன் இந்த தூரங்கள்? தூரங்கள். நான் தான் நீயா எல்லாம் பொய்யோ, தவறும் தாளங்கள் நான் தானோ?